ஸோ இதுதான் கிர் கிராஸா?
ஆமாங்க பிரதர். இது இது வந்து பார்த்தீங்கன்னா கிர்ரு கிராஸில் நாலு பல்லு,
ஆ
நல்லா மடி வச்சுருக்குது. இன்னும் அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்தில் கண்ணி ஈனிருங்க மாடு.
ம்
நல்லா கருங்காம்புங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கூடிய ப்ரீடுங்க.
ம்
மாட்டில் ரெண்டு பல்லு தலையீத்து கிடையாதுங்க. குணத்தில் நல்ல குணம். ஜெர்சி சாகிவால் கிராஸுங்க.
தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இன்றைக்கி நாம வந்திருக்கிற இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்தை சேர்ந்த அம்சா டைரி ஃபார்ம். வார வாரம் இவங்களோட விற்பனை வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க, இந்த வாரத்தோட மாடுகளோட விற்பனை நிலவரம்லாம் என்ன, விலை நிலவரம்லாம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் வணக்கம், உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றின அறிமுகம் கொடுங்க.
வணக்கம் பிரதர். பிரதர் நம்ம பண்ணா பேர் பார்த்தீங்கன்னா அம்சா டெய்ரி ஃபார்முங்க.
ம்
பண்ணா அம்சர் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டருங்க.
ம்
கொளத்துப்பாளையன்ற வில்லேஜில் பண்ண அமைஞ்சிருக்குதுங்க.
ஓகேங்க பிரதர். ஸோ இந்த வாரம் எப்படிலாம் மாடு வந்திருக்குது, எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க இதெல்லாம்?
பிரதர் நம்ம வழக்கம் போல் இப்போ நம்ம கிராமத்துலேருந்து ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் டேரெக்டாக சம்சாரி வீட்டுக்கே போய் மாடு செக் பண்ணி நல்லா மேய்ச்சல் மாடாக எல்லாம் கண்ணுக்குட்டியிலேருந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடாக எடுத்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காருங்க.
ம் ம் ஆ
எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா வெயில் கிளை கிளைமேட்டுக்கு தாங்கக்கூடிய மாடுங்க.
ம்
பண்ண மா பண்ண டைப் மாடு இல்லாமல் எல்லாம் லோ மெயின்டெனன்ஸ் மாடுங்க.
ம்
எல்லாம் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க எல்லாருமே. நம்ம சம்சாட்டு டேரெக்டாக நம்ம டூ வீலர் போட்டு டெய்லி அறுபது கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே அலைஞ்சு எடுக்கிற மாடுங்க எல்லாமே.
ஓகே சரிங்க பிரதர். இந்த வாரம் வந்து எத்தனை சென மாடுகள் இருக்குது? எல்லாமே சென மாடு தானா?
இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு மாடு எடுத்துகிட்டு வந்தோம் பிரதர்.
ம்
பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாடு பார்க்க சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
ம் ம்
திருவண்ணாமலைக்கு ஒரு நாலு கொடுத்ததுங்க. சேலத்துக்கு ஒரு மூணு கொடுத்ததுங்க. இப்போ ஒரு மாடு மதுரைக்கு புக் ஆகிருக்குதுங்க.
ம் ம்
ஒரு இன்னும் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு ஸ்டாக் அவைலபிள் இருக்குதுங்க.
ஓகே. வார வாரம் வந்து உங்களோட நாட்டு மாடு கிராஸுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தனி ஆடியன்ஸ் இருப்பாங்க, தனி ஃபேன் பேஸ் இருப்பாங்க.
ஆமாங்க பிரதர்.
ஸோ இந்த வாரம் எத்தனை நாட்டு மாடு கிராஸ் வந்துருக்குது?
அப்புறம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிர்ரு கிராஸில் ஒன்று இருக்குதுங்க.
ஆ
சாய்வால் கிராஸில் ஒரு மூணு மாடு நல்ல மாடு இருக்குதுங்க.
ஆ
ஹச்சப்புல இருக்குது, ஹச்சப் கிராஸில் இருக்குதுங்க. ரெட் சிந்தி கிராஸ் இருக்குதுங்க.
ம்
எல்லா ப்ரீடு ஒரு நாலஞ்சு வகையான ப்ரீடு இந்த வாரம் ஸ்டாக் அவைலபிள் இருக்குதுங்க பிரதர்.
ஆ பிரதர், இப்போ மாடு வாங்குறவங்க ஏன் வந்து இந்த மாதிரி கிரு கிராஸ், சாகிவால் கிராஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக விரும்பி வாங்குறாங்க?
பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா கிர்ரு வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய நாட்டு மாடுங்க பிரதர்.
ம்
அதனால் நம்ம கிராஸ் பண்ணி எடுக்கிறனால பார்த்தீங்கன்னா கறவை அதிகமாக இருக்குங்க.
ம்
பாலை வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய்க்கட்டு ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்க. அதனால் கிர்ரு கிராஸ் நிறைய விரும்பி எடுப்பாங்க.
ஆ
கிர்ரு, சாயிவால், ராத்தி, தார்பார்கரு இது எல்லாமே இது எல்லாமே பியூரோட கிராஸ் ப்ரீட் நல்லா கறவை அதிகமாக இருக்குங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி ஹேண்டில் பண்ணுறதுக்கு லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க.
ம்
ஒரிஜினல் நாட்டு மாடு கொஞ்சம் ரஃப்பாக இருக்குங்க.
ம்
ஜெர்சி கிராஸோ கிர்ரு கிராஸோ பார்த்தீங்கன்னா கறவை அதிகமாக இருக்குங்க, ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்க.
ம்
எல்லாம் லோக்கல்லே பிறந்த வளர்ந்தனால இல்லை மேய்ச்சல் தண்ணி இல்லைங்க, எந்த குளம் இருக்காதுங்க. மாடு நல்லா தெளிவாக இருக்குங்க.
ம்
அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹச்எஃபோடவே கிராஸ் ப்ரீடில் நல்ல கறவை தான் நிறைய விரும்பி கேட்குறாங்க.
ம்
ஜெர்சி கிரா இது கிர்ரு கிராஸு, சாயிவால் கிராஸு, அது மாதிரி வட இந்திய நாட்டு மாட்டோட கிராஸ் நிறைய கேட்குறாங்க.
ம் ம்
நம்ம காங்கேயத்தோட கிராஸ் அது யாரும் விரும்ப மாட்டாங்க.
ம்
ஏன்னா கரெக்டாக ஒரு நூறு நாள் தான் கரெக்டாக கறக்குங்க.
ஓகே.
அப்புறம் நாட்டு மாடு மாதிரியே பால் டக்குன்னு சடனாக குறைய ஆரம்பிச்சிருங்க.
ம்
அதான் இதுக்கும் அதுக்குள்ள டிஃப்ரென்ஸுங்க பிரதர்.
சரி சரிங்க. ஸோ இதுதான் கிர் கிராஸா?
ஆமாங்க பிரதர். இது இது வந்து பார்த்தீங்கன்னா கிர்ரு கிராஸில் நாலு பல்லு தலையீத்து கிடையாது தாங்க.
ஆ ம்
மாடு பார்க்கறதுக்கு ரெண்டாம் நீத்து மாதிரி நல்லா பெருவட்டாக தெரியுங்க.
ஆ
கிர்ரு கிராஸு தலையீத்து கிடையாது. மாடு நல்லா மடி வச்சிருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க.
ம்
நல்லா மடி செட்டான மாடுங்க.
ம்
ஈத்து மாடு மாதிரி நல்லா காம்பு வளங்க.
ம்
பார்த்தீங்கன்னா அதில் கண்ணுக்குட்டியிலேருந்து மேய்ச்சல்லே வளர்ந்த மாடுங்க.
ம்
மேய்ச்சலுக்கு எங்கே விட்டாலும் மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்குங்க.
ம்
தலையீத்துலேயே ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. நல்லா ஈத்து மாடு மாதிரி காம்பு வளம் இருக்குதுங்க.
ம் ம்
தலைச்சந்தான். ஆனால் குணம் பார்த்தீங்களா, குணத்தில் அருமையான குணம்.
ம் ம்
தலைச்சன்லேயே ஒரு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம்.
ம்
மாடு வந்து மேய்ச்சல்லே இருந்த மாடு, வெளியூர் மாடெலாம் கிடையாதுங்க. தலையீத்துலேயே ஒரு பாஞ்சு லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கூடிய ரகங்க இது.
ம்
ஃபேட்டேஷன் ஆஃப் நல்லா இருக்குங்க.
ம்
தலை நல்லா வெயிட்டான மாடுங்க. மாடு சின்ன மாடு கிடையாதுங்க.
ம்
மாடு நல்லா வெயிட்டான மாடுங்க.
ஸோ இதோட ரேட் என்ன சொல்கிறீங்க?
அப்புறம் இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய வேலை பார்த்தா எழுபத்தி ரெண்டு ரூபா கேட்குறேங்க.
எவ்வளோ வரையும் அனுசரிக்கலாங்க?
பிரதர் நம்ம கஸ்டமர் கேட்டால் அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க. பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி சாகிவால் கிராஸுங்க.
ம்
முக அமைப்பு முக லட்சணத்தை பார்த்தா தெரியுங்க.
ம் ம்
பல் வந்து ரெண்டு பல்லு கிடையாதுங்க. தலையித்து ரெண்டே பல்லு கிடையாதுங்க.
ம்
வாங்கிட்டா ஒரு பத்து ஈத்துக்கு மாடு மாற்றணும்னு அவசியம் இருக்காதுங்க.
ம்
நல்லா ரெண்டு பல்லையும் மாடு நல்லா மினுமினுப்பு நல்லா குவாலிட்டியில் இருக்குதுங்க. நல்லா மடிச்சிட்டு வருங்க.
ம்
இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் எடுக்குங்க.
தலையீத்தாங்க?
தலையித்து ரெண்டே பல்லு குட்டி தாங்க.
சரி சரி.
மாடு நல்லா முறையான மாடுங்க. பல்லு ரெண்டே பல்லு தான்.
ம்
பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் நெய்க்கெட் நல்லா இருக்குங்க.
ம்
ரெண்டாவது வந்து கிளைமேட் அடாப்ட் அடாப்டேஷன் நல்லா இருக்குங்க. வெயில் மழை பனிக்கு தாங்கக்கூடியறாங்க இதெல்லாம்.
ம்
மாடு இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சம்சாரிட்டு மேய்ச்சல் இருந்த மாடுங்க.
எவ்வளோ கறவை எதிர்பார்க்கலாங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைச்சன்லேயே ஒரு பதிமூணு லிட்டரு தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாங்க.
ம்
அடுத்த ஈத்துக்கு மாடு வந்து கறவையில் கூடிக்குங்க.
ம்
ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்துல ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் வந்துருங்க. பால் வந்து தரமாக இருக்குங்க.
ம்
அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல ரெண்டாம் நீத்து நல்லா மோடி டைப்பான மாடுங்க.
ம்
மாடு கறவைக்கு அருமையான மாடுங்க. மாடு சுழி சுத்தம் நல்லா மடி வச்சிருக்குது. இன்னும் அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்தில் கண்ணி ஈனிருங்க மாடு.
ம்
நல்லா கருங்காம்புங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கூடிய பிரீடுங்க.
சுழி சுத்தமாங்க?
சுழி சுத்தம் நல்லா கருங்காம்பு.
ம்
பராமரிப்பு இல்லாத ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கூட கறவை எதிர்பார்த்துடலாங்க.
ம்
மாட்டில் அருமையான மாடுங்க. நல்லா மோடி டைப்பில்.
ம்
அதிகபட்சம் மாடு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் கண்ணி ஈனிருங்க.
ஆ
நல்லா கருங்காம்பு, நல்ல மடி லோடு வச்சு தான் கண்ணு போடும்.
ம்
குணத்தில் அருமையான குணங்க.
ம்
பார்த்தீங்களா, மிஷின் கறவைக்கு அருமையாக இருக்குங்க. காம்பு நல்லா வாழைப்பழம் மாதிரி நல்லா பட்டி விலாசம், நல்லா தோல் லூஸ் இருக்குதுங்க மாட்டில்.
ம்
நல்லா மடி நல்ல மடி எடுக்குங்க. நல்லா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் தப்பலாம் கறக்கூடிய பிரீடுங்க.
என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
இப்போ கேட்குற விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரூபா தான் கேட்குறோம்.
ம்
அனுசரிச்சு கொடுத்துடலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் கிராஸில் ஒரு ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ம்
ரெண்டு வேளைக்கு இருபது லிட்டரு கம்மி இல்லாமல் கறக்கூடிய மாடுங்க.
ம்
மாடு நல்லா பாடி வெயிட்டிங் ரெட்டை முதுகு மாடு மாடுங்க. மாடு நல்லா பெருவட்டான மாடுங்க. நான் அதிகபட்சம் ஒரு வாரத்தில் மாடு கண்ணி ஏனிருங்க. நல்லா மடி வைக்கிங்க. இப்பயே மாடு மாடு நல்லா மடி வச்சிருக்குதுங்க.
நல்லா மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க. எல்லாம் கிராமத்துக்குள்ளே நல்லா மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க.
ம்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியிலேருந்து மேய்ச்சல்லே வளர்த்த மாடுங்க. ஹச்எப் கிராஸில் ஒரு இருபது லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டிங்க. மாடு நல்லா எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டை முதுகுன்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு ரெண்டு அடி அகலத்தில் இருக்குங்க மாடு. அதே மாதிரி குணத்தில் அருமையான குணங்க. எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகக்கூடிய ப்ரீடுங்க இதெல்லாம். குணத்தில் அருமையான குணங்க மாட்டில். மாடு சின்ன மாடு இல்லைங்க, மாடு நல்லா வெயிட்டான மாடுங்க. இருபது லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கூடிய ப்ரீடுங்க இதெல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சாய்வால் கிராஸில் ஒரு ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ம்.
ரெண்டு வேளைக்கு ஒரு இருபது லிட்டரு கறவை தரக்கூடிய கெப்பாசிட்டிக்கு மாடு நல்லா பெருவட்டான மாடுங்க. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. நல்லா மடி லூஸ் இருக்குதுங்க. நல்லா பெருவட்டான மாடுங்க. மாடு சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க.
ம்.
தலைச்சல்லே ஒம்பது எட்டு கறந்த மாடுங்க. நல்லா மாடு நல்லா பேக் ஒயிட்டான மாடுங்க. நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கனால ஜெர்சி சாய்வால் மிக்சிங் ப்ரீடுங்க. பால் நல்லாயிருக்கும்.
ம்.
ஃபேட் லெசன் ஃபேட் ஃபேட்டேஷன் ஆஃப் நல்லா இருக்குங்க மாட்டில்.
ம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா குணத்தில் அருமையான குணங்க. எல்லாம் மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க இதெல்லாம்.
எவ்வளோ லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம்?
இருபது லிட்டர் கறவை தரக்கூடிய கெப்பாசிட்டிங்க இது.
எத்தனை நாளில் கன்று போடுற மாதிரி இருக்குங்க?
ஒரு பாஞ்சு நாள் ஆகுங்க. பாஞ்சு நாள் ஆகும். நல்லா அந்த இந்த தோல் இந்த சுருக்கம் பார்த்தீங்களா, இந்த லூஸ் எல்லாம் மடியாக மாறுங்க.
ம்.
நான் ஒரு பாஞ்சு நாள் முன்ன பின்ன ஆகுங்க.
ம்.
நல்லா கறக்கூடிய மாடுங்க. இல்லை லோக்கலே தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடுங்க இதெல்லாம். ஃபேட் பா பால் ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் டிப்போக்கே வந்துருக்குதுங்க.
ம்.
மாடு நல்லா வெயிட்டான மாடுங்க. கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்குங்க. எல்லா எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகக்கூடியறாங்க அதெல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சாகிவால் கிராஸில் ஒரு ரெண்டாம் இது மாடுங்க. ஒரு அறுபது பர்சன்ட் சாகிவால், நாற்பது பர்சன்ட் ஜெர்சியில் இருக்குதுங்க மாடு.
ம்.
மாடு நல்லா பெருவட்டான மாடுங்க, வண்டி மாடு மாதிரி. இந்த கன்று போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் எடுக்குங்க.
ம்.
ரெண்டு வேளைக்கு ஒரு இருபது லிட்டரு கறவை தரக்கூடிய கெப்பாசிட்டிங்க.
ம்.
மாடு சின்ன மாடு இல்லைங்க, வீடியோவில் பார்க்குற வேணால் சின்னதாக இருக்கலாம். மாடு நல்லா ஹைட் வெயிட்டு பேக் வெயிட்டான மாடுங்க. சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் மேய்ச்சல்லே வளர்ந்த மாடுங்க. அண்ணாங்கல் போட்டுவிட்டா சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் காட்டுக்குள்ளே மேய்ச்சலே இருந்த மாடுங்க. எல்லாம் காட்டு மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்குங்க மாடு. கறவைக்கு தப்பு வராதுங்க. கருங்காம்பில் அமைஞ்சிருக்குதுங்க மாடு. காம்பு அதே மாதிரி கிராஸாக இருந்தாலும் மிஷின் கறவைக்கு செட் ஆகக்கூடிய பிரீடுங்க. தலைச்சன்லேயே மிஷின் போட்டு கறந்துருக்காங்க. கிராஸ் ப்ரீட்லேயே தலைச்சனுக்கே மிஷின் போட்டு செட் பண்ண மாடுங்க.
ம்.
கறவைக்கு ஆமாம் சாகிவால் கிராஸுங்க.
சாகிவால் கிராஸு
மாட்டில் அருமையான மாடுங்க. நல்லா பெருவட்டுங்க மாடு. இங்கே
என்ன ரேட் சொல்கிறீங்க
அதாவது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது ரூபா கேட்குறேங்க.
பிரதர்? இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட இருக்கிற மாடு எல்லாமே காமிச்சிங்க.
ஆமாங்க பிரதர்.
ஸோ இது மாடெலாம் வாங்குற மாதிரி இருந்தால் எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, நேரில் எப்படி வர்றது?
பிரதர் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணாலும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க.
ம்.
இல்லை ஃபார்முக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க.
ம்.
நீங்கள் கூகுள் மேப்பில் அம்சா டேட் ஃபார்ம் சர்ச் பண்ணிங்களா நம்ம லொக்கேஷன் காட்டுங்க.
ம்.
நிறைய பேர் கால் பண்ணி எடுக்கலன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் கால் பண்ணி எடுக்கல அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் நான் டெக்ஸ்ட் பண்ணலாங்க. மாடு வீடியோ வீடியோ அனுப்பி காட்டிங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம டேரெக்டாக மாட்டை உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகேங்க பிரதர்.
மாடு பத்திரமா உங்கள் வீடு வந்து சேஃபாக டெலிவரி ஆகிறதுக்கு நம்ம பொறுப்பு தாங்க. அதெல்லாம் எந்த பயப்பட தேவையில்லைங்க.
ஓகேங்க பிரதர், ரொம்ப நன்றி.
நன்றிங்க பிரதர்.